ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய எங்களோட எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, லட்சுமணன் வந்து கார் எடுக்க போறாரு, நியூ காரு. அது மட்டும் இல்லாம என்ன கார் ஏது காருன்னு எங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ். அது
நான் வந்த இந்த வீடியோவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாருங்க, சொல்லியிருப்பேன் பாருங்க வீடியோலயே.
அதான் என்ன காருன்றது எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நாங்க ஃபர்ஸ்ட் தார் ராமனுக்கும் தார்னா உசுரு, அவனுக்கும் தார்னா உசுரு.
ஆமாம், அவனுக்கு தாருனா உசுரு.
இவன் ரொம்ப அடிக்ட் ஆனவனது அவனும் அடிக்ட் ஆயிட்டான். ஃபர்ஸ்ட் இவன் தான் அடிக்ட் ஆனா, அதுல இருந்து அவன் அடிக்ட் ஆகி ரெண்டு பேருமே
ம் அவன் எடுக்கணும் எடுக்கணும் முடிவு பண்ணியாச்சு. நான் இப்போ எடுக்க முடியாது, நமக்கு வந்து வீட்டு வேலை இருக்குது, நமக்கு வீடு தான் ஃபஸ்ட்டு அப்படி ஆகி போச்சு. இவன் சரி அன் தம்பி எடுக்கிறான்ட்டு ரைட்டு.
அவனுக்கு வந்து வீடு வந்து வந்து அத்தை மாமா வாங்கி கொடுக்கறதுனால நம்ம காராச்சும் ஒரு நம்ம காசுல வாங்கிடணும்னு நம்மளுக்கு ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு ரொம்ப நாளா. புதுசா வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருந்துச்சு. அதனால புதுசா வாங்கணும்னு சொல்லி நாங்க தாருன்னு சொன்னும் போது தார் அவன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு தார் தான் வேணும் ஒத்த காலம் நின்னா ரொம்ப
ரொம்ப மாதம் புக் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு அது கிடைக்காம போய் இப்போ காடு.
இந்த சார் ஒரு தார் பைத்தியம், அந்த சார் ஒரு தார் பைத்தியம்.
ஆமாம், ரெண்டு பேருமே கார் பைத்தியம் கொஞ்சம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கார் எடுத்திருக்கான். அந்த கார் தான் வந்து ஓப்பனிங் சர்ப்ரைஸ், நீங்களே பாருங்கள்.
என்ன காருன்றது சர்ப்ரைஸா நீங்களே பாருங்க. அவங்க வீடியோ போட்டுருவாங்க, போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம போடுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, ரெண்டு வீடியோமே பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ரெண்டு வீடியோமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க அம்மா குட்டீஸ். இப்போ வந்து நாங்க போய் சாப்பிட போறோம். போயிட்டு நாங்க இப்போ நம்ம சேனலுக்கு இன்ட்ரோ கொடுக்கவே இல்லை, அதான் இப்போ கொடுக்குறோம்.
இப்போ கொடுக்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிடுங்க.
நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான அவங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
கண்மணியை நிறுத்தும் காணாமல் முகத்தை கண்ணுக்குள்ள இனிக்கும் ஏ சக்கு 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 சக்கு.
எடுத்துட்டாங்களா?
சைக்கிள் போட்டு உக்காந்து
ஓ நான் போக மாட்டேன்னு உன்ட்ட சும்மா சொன்னதுக்கு நீ என்னை அப்படி திட்டுற. நான் எப்படி போகாம இருப்பேன்? நான் எப்படிமா போகாம இருப்பேன் பைத்தியம்? நான் உங்ககிட்ட விளையாட்டு சொன்னேன். இங்க பாரு யாரு அப்பதான்
அடிச்ச மாட கட்டி பிடிச்சிரு, கட்டி பிடிச்சிரு, நீ கட்டி பிடிச்சிரு, கட்டி பிடிச்சிரு, முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு, அவா கொடு, அவா கொடு.
கட்டி பிடிச்சது அப்பா, கட்டி பிடிச்சது அவ்வா. இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டாங்க.
திரும்ப அப்படி எந்த சைடு திருப்புங்க. என் பக்கம் திருப்பி எனக்கு திருப்பி லட்சம்.
சொல்லுமா. மையி உன்னைய உங்க அப்பாத்தா குட்டியான உன்னை இங்கே கொடுக்க சொல்லிடுச்சு. இவனை நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போறேன். நீ லட்ச லட்சா போட இருக்கியா? நீ லட்சா போட இருக்கியா? வேணாமா? இருக்கியா?
மகி, நான் கூட்டு வரேன் உன்னை, நான் உன்னை கூட்டு போறேன்.
நீ என் கூட வந்துடுறியா? ஏன் நீ என் கூட வந்துரு.
வேணாமா? ஏன் அண்ணனோட வா. அண்ணன் வேணாமா?
ஏய்
ஏய் என்ன
எங்க எங்க அம்மா வீடியோ எடுக்கிறேன், ஓட்டு வண்டி ஓட்டு நீ.
உட்காரு, புடிச்சுக்கோ அண்ணனை.
ஆ அண்ணனை பிடிச்சிக்கோ.
டேய் நீ உட்கார்றா. டேய் நீ பெரிய ஸ்டார்.
மை நீ உட்காரு.
ஏய் உட்கார்ற. கொண்டா ஏடா இந்த பெருசா சுத்தி வச்சிருக்கேன்.
அது சுத்தி கொடுத்தாங்க, நல்லா இருக்கும். ஆனா சின்னமா ஓட்டினா நல்லா இருக்கும். ஏன்னா தெரியல, ஆனா நல்லா இருக்கும் விளையாட.
காலடு காலடு.
இது அறுபது, ஆனா இது டச்சு கட்டல. இது கம்மி.
ஆனா நான் இதை வச்சுதான் விளையாடுவேன். இதான் எனக்கு நல்லா இருக்கும்.
அது வச்சு தான் விளாண்டு ரெண்டு மூணு தடவை
இல்ல
சொல்லிட்டு வந்தாப்லமா எங்க அண்ணன் தாரு தாரு என்ன வருவானே எங்க அண்ணன் தாரு தாருன்னு நினைச்சிட்டே வருவாப்ல பாரு.
ஏய் எங்களே சர்ப்ரைஸ் ஆக்கி விட்டாங்களே. நான் தாரு தான் நினைச்சிட்டு வந்தேன். எல்லாம் சிவப்பு கலர்ல.
நான் இங்க வர வரை பாத்தீங்களா இவங்க
போ நீ போ உள்ள போ.
அதான் இப்ப சொல்லிட்டே வந்தாப்ல
சர்ப்ரைஸ் பண்றாங்க நம்மள.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
தாரு தாருனாப்ல. பாரு எங்க அண்ணன் ஸ்டாக் ஆக போறாப்ல அப்படின்னு.
தாரு என்னடாச்சு?
சார் அவன்கிட்ட கேளு. சண்டை போட்டு இப்ப இந்த வண்டி ஓகே
இன்னைக்கு நாளைக்கு உடனே அப்படிங்க பிளாக் அடிக்க பிளாக்.
இங்க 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 ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இப்போல்லாம் ஒன்றரை வருஷம் ஆகும்.
அது ஃபோர் வீல் டிரைவ்.
அது யார் நிறைய காசு தராங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல தருவாங்க.
Love you சொல்லு, லவ் you சொல்லு. இங்க அண்ணன் சொல்றாங்க லவ் you, love you சொல்லு மைக்கி,
காசு கொடுக்கலையா? ரெடி காசு கொடுக்கணுமா?
ரெடி கேஷ் அரசியல்வாதிக்கு உடனே கொடுத்துட்றாங்க.
லவ் you சொல்லு. அங்க பாரு சொல்லு.
இதுக்கிடையில இப்போ செவன் டபுள் ஜீரோ இருக்கு பாத்தியா, ரெட் கலர் ஃபைவ் சீட்ரு பத்தொன்பது லட்சம்.
நல்லா தானே இருக்கு அது.
இது நல்லா தான் இருக்கு, மிஸ் பண்ணிட்டேன்னு தோணுச்சு. சரி எதுக்கு அதே பதினேழு லட்ச ரூபாடா டூ டிரைவு. அதை வாங்கி ஒரு டோரை வாங்கி சப்போஸ் சிரமப்பட்டோம்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டாவது வாங்கினா எல்லாத்தையும் விசாரிச்சேன். செல்லுங்க மச்சான்.
ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
காஸ்ட்லியா போயிட்டா.
ரெண்டுமே சேர்ந்து வண்டியோட ரேட்டு போய் நம்ம சிஸ்டமில் வரையும் எக்ஷோரூம் ரேட்டு, ஃபாஸ்டேக்கு, இன்சூரன்ஸ் போட்டது எல்லாமே சேர்த்து இப்போ இந்த வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். இது வந்து இன்சூரன்ஸ் டிஸ்கவுண்ட் எடுத்தது. இது வந்து நீங்கள் கொடுத்த அமௌண்ட் வரைக்கும் நாற்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தது. அடுத்து எண்பதாயிரம் ரிட்டர்ன் கொடுத்தது. இது ஃபைனான்ஸ் வாங்க வந்து பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம். இது வந்து எட்டாயிரம் வந்து இப்போ கொடுத்தது முந்தா நாள். இது இருபத்தஞ்சு நாள் புக்கிங் பண்ணது. இது எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது நேற்று கொடுத்தது. எல்லாம் சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்பதாயிரம் ரூபா நீங்கள் தந்திருக்கீங்க. ஆமாம், நெல் பேலன்ஸ் வந்து எட்டாயிரம் ரூபா. இது வந்து வண்டி டெலிவரி ஆகிடுச்சு. இது வந்து இன்சூரன்ஸு.
ஆக்சசரிஸ்லாம் கம்மி பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம்.
ஆமாம், அசசரிஸில் கம்மி பண்ணி நான் சொல்லியிருந்தேன்.
இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கா?
இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சாயிரம் கம்மி பண்ணி
ஆமாம் ஆமாம், இருபத்தாயிரம் கம்மி பண்ணோம். இருபதாயிரம் சொல்லியிருந்தேன், அது போக இருபத்தாயிரம்.
முப்பது ரூபா முப்பது நாற்பது ரூபா கம்மி.
எப்பா
இதில் பார்க்கணுமா?
இங்கிட்டு வா.
இங்கே வா, இங்கே வா, டேய்.
மேம்.
வேற அடிக்காதடா, அடிப்பா அடிப்பான்டா.
இதுல
வேற வேற
ஃபாஸ்டேக் ஒன்று இருக்குது. ஃபாஸ்டேக்
ஃபாஸ்டாக் நம்ம மொபைலுக்கு மாற்றணும்ல, மாற்றலையா?
மகி அடிக்க கூடாது.
வரட்டும், ஆள் வரணும் பின்னாடி வராங்க.
கீழே இறக்கி விடுறியா? கீழே நிக்கிறியா?
பின்னாடி அந்த டாட்டாவை மறைக்கணும்.
கீழே இறக்கி விடு.
தெரியாதனால கேட்குறாங்கடா, கேட்க மாட்டாங்க.
என்ன தெரியக்கூடாதுனாங்க.
டாட்டா பின்னாடி இருக்கு, அது வெஹிக்கிள் பின்னாடி போகிற அதை
கூட்டிட்டு வா.
வாங்க,
ரைட் மாதிரி வாங்க, ரைட்ல வாங்க.
இல்லை அங்கிட்டு அடைச்சிட்டு ஆமா, அது உடைக்க
இல்ல இல்ல வேணாம். ஐயோ வேணாம், எதுக்கு?
வா, அங்கே வா, அங்கே வா, அம்மாட்ட வா.
வண்டி வச்சுக்கோங்க.
அது உடைக்க முடியுமாடா?
ஆ எப்பா நீ தள்ளினாதான்ப்பா நான் வீடியோ எடுக்க முடியும்.
ஆமா, இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
நான் வேணா உடைக்க நான் வேணா உடைக்கிறேன் தள்ளு.
இந்த ரைட்டு ரைட்டு இப்படி திருப்பி ரைட்ல மாமா ரைட்ல திருப்பி.
இங்க வா, என் முன்னாடி மூஞ்சுக்கு நேரம் உடச்சுதான்.
இங்க தள்ளி தள்ளி நின்னுக்கோங்க, சைடா நின்னுக்கோங்க.
நீ ஃபுல்லா எடு, எங்களை நாங்க உடைக்கிறது எடு. ஏய் காத்து காசு வந்து.
யார் காரு? யார் காரு? என் காரு.
லட்சணே.
மகி இங்கே வா, இப்படி வா.
அண்ணே உட்காருடா, அண்ணே உட்காரு. ஓ ஏ
சூப்பர். ஓட்டு லட்சம், ஓட்டு வண்டிய.
சாவி வாங்க வாடா மையி.
வா, நம்ம சாவி வாங்குவோம்.
இங்க வா, இங்க வா மையி, சாவி வாங்க.
தனியா நில்லுங்க. ஆளுக்கு ஒரு ஒரு கீ வச்சுக்கோங்க.
ஏய் புடுங்க நான்
வேண்டி வேண்டி இருக்கட்டும்.
நில்லுங்க, நீங்க நில்லுங்க. அப்படி இல்லைங்க, நில்லுங்க.
வாப்பா, வா.
பார்த்து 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 பரவாயில்ல. மகி பல்ல காட்டு. ஏ அவனை மூக்க தொடச்சிருந்தேன். ராமண்ணே மூக்க தொடச்சு.
ம் ஓகே.
தம்பிக்காரு.
அப்படியே எடுத்துக்கிட்டே
இந்த வெட்டும் வந்தா போய் வெட்டு.
நீதான் ஹாப்பி பர்த்டே பாட போற.
ஓகேம்மா?
கத்தி உனக்கு.
வா வெட்டு.
நில்லு நில்லு நில்லு. அண்ணன் அண்ணனை வச்சுக்கோ.
ரெண்டு பேரும் வெட்டுங்க.
முக்கிய வை, முக்கிய வை.
வா, அவரை பிடிக்க சொல்றான்.
அவனை இப்படி வா மகி, இப்படி.
ஏய், இரு இரு, ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டலாம்.
ஆ, வெட்டு வெட்டு.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க வெட்டு. அவன் சாக்கி எடுக்கு. ஆ விடு போ.
உனக்கு ஒண்ணு, இந்த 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 உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு. ஓகேவா? ஓகேவாடி?
வெட்டி எல்லாரும் கொடு. அவங்க லைட்டாக கொடுப்பா.
வீடியோ எடுத்து.
பத்தொன்பது லட்சம்.
பத்தொம்போது பதினேழு.
பத்தொன்பது அது அதையும் சொல்ல முடியாது.
நான் ஆல்ரெடி பதினேழு தான் சொல்லியிருக்கேன்.
பதினேழு
பதினேழே சொல்லு சும்மா. அன்னைக்கு பதினேழு லட்சம்னே சொல்லுங்க.
இது மட்டும் இந்த சீட்டாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
அந்த சீட்டுன்னா அது
அது ஓப்பன் வேற லெவலில் இருக்குமா?
ஒரு வாரம் ஆச்சு. தம்பியை கூட்டி போய் சீட்ல உட்கார வச்சுக்கிட்டு சாவி அவனை வச்சு பிறந்த நாளைக்கு வண்டி வேணும்னு சொல்லி
ஆமா, மூவ் பண்ணி போகலாம்.
இதுதான் ஒரிஜினல்.
ரொம்ப இருந்தாப்புல.
ஆ.
சூப்பர் தெரிஞ்சா
ஏய், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஓபன் பண்ணுங்கடா.
யாரு?
நீங்க ரெண்டு பேரும் என்ன? ஒரே மாதிரி ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணு.
ஆ ரைட்டா?
அப்படி எவ்வளோ பின்னாடி பாரு.
ஆ ரைட்டு, ஒன் டூ த்ரீ.
ஆ முன்னாடி வா சுந்தர், இங்கிட்டு வாடா முன்னாடி.
அடியா.
இங்க இருந்தா சுந்தர் இப்படி வா, உங்க போட்டோம்.
ஒரே இடத்துல வீடியோ எடுங்க முதல்ல.
அது ஒரு
சரியா? அவளை சேர்த்து ரெண்டு பேரும் சேர்த்து
ஆமாம்மா, ரைட்டு, ஓகே.
மச்சான், ரெண்டு பேரும் சேர்த்து எடுங்க. முன்னாடி நின்னுங்க மச்சான்.
எடுக்கிட்டு எடுக்கிட்டு இரு, அவர் வேற மாதிரி இருக்காரு.
வா இல்ல வா.
ஏ போ போங்க போங்க, அருண் திரும்பி போடா. சரி போ போ, ஏறுங்க ரெண்டு பேரும் மேலே ஏறி நில்லுங்க. சிரிச்சாக்குல உள்ள போங்க அப்படியே. சூப்பர்.
ஏய் மை, நீ போய் ஏறலையா? ஏத்தி வரா பின்னாடி இவன் போட்டோம்.
போ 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 போ, ஓடு ஓடு ஓடு, உட்காரு.
இந்த ஓட்ட ஒரு ரவுண்டு வரட்டும், சும்மா போட்டோம்.
ஏய் ஜாலி.
ஈல இருக்கா? ஈலியா?
எப்படி பார்க்க போகணும்னு கேட்டுக்காம இப்போ இப்படியே போயிரு.
சாமி வாங்கணும்னு வேண்டிக்க.
சாமி வேண்டிக்க.
அப்படியே போனை வாங்கிட்டு சாமி கும்பிடு, சாமி கும்பிடுங்க.
நான் வேண்டிக்கங்க. சூப்பர்.
ஏய்
எப்படி பார்க்க போகணும்னு கேட்டுக்க முத.
சாமி
எந்த சைடு?
கூட்டு வருவோம்.
சாமி.
சாமி நீ உட்கார்றா, பிரேக் அடிப்பாண்டா.
ம்
புது வெஹிக்கிள் வேறடா, உட்கார்றா. யாரும் இல்ல பின்னாடி.
அண்ணன் தம்பி ஓட்ட அண்ணன் உட்கார்ந்து பின்னாடி போக இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
என்னடா பண்ற? வருதே
அன்னைக்கு ஒரு நாள் டெஸ்டே வண்டி ஓட்டுனேன்டா.
ஸ்லோவாவே போ.
ஏய் ஜாலி.
ஈல இருக்கா?
இந்த நீ சுந்தர் சுந்தர் போறான்.
மச்சான், அவனை பாத்துக்க.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
சொல்லுங்க. எடுக்க முடியாது.
வாங்க வாங்க.
சிண்டு உடைக்க தெரியாது அவனுக்கு, அவனோட சொல்றிய சிண்டுக்கு உடைக்க தெரியாதே.
அதெல்லாம் உடைப்பேன். ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு எத்தனை தேங்காய் உடைச்சோம்? சும்மா தம்பி சாப்பிடானா?
அமர்ந்துரும். இங்க வாடா, வண்டிக்கு சுத்த சொன்னா நீ என்னடா?
தள்ளி தள்ளி வண்டி தள்ளி.
நல்லா ஏ கார் மேல இது பட்டாலும் தள்ளி உடைச்சிரு.
விடு விடு, அமரும். நீ சுத்து
ஏய் இங்கிட்டு போயிடா,
இங்க தள்ளி ஓகேயோட
கீழே இல்லை, சரி சரி, கீழே வச்சு போடுறதுங்க.
வச்சாலே எரியாதுடா.
கீழே வச்சு, கீழே வைங்க.
கீழே பொறுத்து. ஆமாண்டா, டேய் இங்கே தள்ளி விடா. டேய்
சிண்டு தேங்காய் உடைக்கிறது பயமா இருக்கு எனக்கு. கார் மேல போட்டு விட்டுருவாங்க. தள்ளி வச்சு உடைச்சுக்க.
சிந்து இப்படி அடிக்கணும் இப்படி. ஏ போகாது.
வந்து போச்சு அது.
ஆ அதில் போடு. ஆ வந்து
அது அப்படியெல்லாம் பேசுதுங்க. ஏய் கார் சூப்பரா இருக்கு, புது கார் போல செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லுது.
இந்த லைட்டு கிளாம்பு இவ்வளோ பெருசா போட்டுருக்கேன்.
ஏ முட்டாய்.
அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸா இருக்கேன் லட்சுமி.
சரி.